ஒரு லைட் கமர்ஷியல் வெஹிக்கிளால எட்டு பெரிய ட்ரக்கை இழுக்க முடியும்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? மக்களை, நம்ம கூட ஆயிலர் மோட்டார்ஸோட டர்போ EV 1000 அப்படின்ற கமர்ஷியல் வெஹிக்கிள் தான் இருக்குது. இதுல சூப்பர்பான விஷயம் என்னன்னா, 6 லட்ச ரூபாய்க்கு இந்த வெஹிக்கிள் நமக்கு அவைலபிளா இருக்குது. இந்த ஆயிலர் மோட்டார்ஸோட டர்போ EV 1000 மூணு வேரியன்ட்ஸ்ல அவைலபிளா இருக்குது: city, fast charge and maths. இந்த மூணு வேரியன்ட்லயுமே ஒரு டன் வெயிட்டை நம்ம ஏத்திட்டு போலாம்னு சொல்றாங்க. பேஸ் வேரியண்டான சிட்டில 120 நியூட்டன் மீட்டர் டார்க்கும், ஃபாஸ்ட் சார்ஜ்ல 125 நியூட்டன் மீட்டர் டார்க்கும், டாப் வேரியண்டான மேக்ஸ்ல 140 நியூட்டன் மீட்டர் ஆஃப் டார்க்கும் கொடுக்குறாங்க. இந்த டார்க்கை வச்சு தான் எட்டு ட்ரக்கை இந்த வெஹிக்கிள் வந்து இழுத்துச்சு. பேஸ் வேரியண்டான சிட்டில லோடு பாடியோட டெக்கோட லென்த் பார்த்தீங்கன்னா 7.6 அடி கொடுக்குறாங்க. இதே வந்து மேக்ஸ்லயும் ஃபாஸ்ட் சார்ஜ்லயும் 8.3 அடி கொடுக்குறாங்க. இது EV தானப்பா, பேட்டரி ப்ராப்ளம் வந்தா என்ன பண்றதுன்னு கேட்பீங்க. ஆயிலர் மோட்டார்ஸ் இதுக்கு 5 வருஷம் அல்லது 1.5 லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் வாரண்டி கொடுக்குறாங்க. நீங்க எக்ஸ்டெண்டட் வாரண்டி வேணும்னாலும் கேட்டு வாங்கிக்கலாம். இந்த மூணு வேரியண்ட்டுமே 4 டு 5 மணி நேரத்துலயும் ஃபுல் சார்ஜ் ஆயிரும்னு சொல்றாங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்து 15 நிமிஷத்துல 50 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் கொடுக்குன்னு சொல்றாங்க. சிட்டி 6 லட்சம் ரூபாய்க்கும், ஃபாஸ்ட் சார்ஜிங் 8,20,000 ரூபாய்க்கும், மேக்ஸ்ன்ற வேரியன்ட் வந்து 7,20,000 ரூபாய்க்கு அவைலபிளா இருக்கு. அண்ட் ஃபைனலி நீங்க அஃபோர்டபுளான, பவர்ஃபுல்லான, லோ ரன்னிங் காஸ்ட்ல ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த டர்போ EV 1000 try பண்ணி பாருங்க. ஒரு டன் கெப்பாசிட்டி இருக்கிறனால இதை டன் டனா டன்னு அவங்க டேக் லைனா யூஸ் பண்றாங்க.